முருகேஷா, பேய் வரத சில அறிகுறிகள் வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சந்திரமுகி படத்துல ரஜினிகாந்த் வடிவேலு கிட்ட சொல்ற மாதிரி நம்ம வீட்டை சுத்தி பாம்புடைய நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கறதையும் சில அடையாளங்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அது எப்படி தெரிஞ்சுக்கலாமாங்க? முதல்ல தோல் உரிக்கிறது. நம்ம எப்படி டெய்லியும் போட்டு வர சட்டையையும் ட்ரெஸ்ஸையும் கலற்ற மாதிரி பாம்பும் குறிப்பிட்ட கால இடைவெளிகள்ல தன்னுடைய உடலின் மேல இருக்கிற மெல்லிய தோலை உரிச்சு நீக்கும். உங்களுடைய தோட்டம், மாடி, பொருட்கள் அடைச்சு வச்சிருக்கிற பகுதி, உங்க வீட்டை சுத்தி இருக்கிற பகுதிகளில் எங்கேயாவது பாம்பு உரிச்சு போட்ட தோல் இருந்தா அது உங்க வீட்டுக்குள்ளேயோ இல்ல பக்கத்துலயோ அப்படியே ஒலாத்திட்டு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, உங்க வீட்டை சுத்தியோ இல்ல பக்கத்துல இல்ல கேரேஜ் இருக்கிற பகுதிகள்லயோ தரையோடு படைஞ்சிருக்கிற தூசி மற்றும் சேறு இது எல்லாமே இருந்தா அதை நல்லா உத்து பாருங்க. அதுல ஏதாவது வளைஞ்சு நெளிஞ்ச தடயங்கள் இருக்கா, சறுக்கிட்டு போன அடையாளங்கள் இருக்கா அப்படின்னு பாருங்க. அப்படி இருந்தா சோ ரீசெண்டா பாம்பு அங்க ஊர்ந்து போயிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூணாவது, பாம்பை பார்த்தா மனிதர்களை போலவே விலங்குகளுக்கும் கொஞ்சம் அலர்ஜி பிளஸ் பயம் தாங்க. வீட்டுல வளர்க்குற செல்ல பிராணிகளுக்கு புதுசா வீட்டை சுத்தி ஏதாவது விஷப்பூச்சி நடமாட்டம் இருந்தா அதை முன்கூட்டியே அதை கண்டுபிடிச்சிரும். ஸோ பூனை, நாய் இந்த ரெண்டுக்குமே இந்த திறன் இருக்கு. பூனை கத்திக்கிட்டே இருக்கும். ஸோ உங்க வீட்டு செல்ல பிராணிகள் வித்தியாசமா நடந்துக்குது, ஏதாவது குறிப்பிட்ட சில இடங்களை பார்த்து தொடர்ந்து குறைச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அங்க தேவையில்லாத ஏதோ பூச்சியோ இல்ல பாம்போ வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். செல்ல பிராணிகள் வளர்க்கறது இப்படி பல வகைகள்ல நம்மளுக்கு உதவியாவே இருக்கும். நாலாவது, பாம்புகளுடைய நடமாட்டம் இருக்கிறதுக்கான முக்கியமான அறிகுறியா இதை நீங்க சொல்லியே ஆகணுங்க. தவளை கத்திக்கிட்டே இருக்கிற சத்தம் அதிகமா கேட்டா அது பாம்பு நடமாட்டத்தின் அறிகுறி அப்படின்னு சொல்ல கேட்டிருப்பீங்க. ஆக்சுவலா அது அப்படி கிடையாது. உங்க வீட்டை சுத்தியோ அல்லது கொல்லப்புறத்துலயோ நிறைய தவளைகள், பல்லி, எலிகளுடைய நடமாட்டம் இருந்திருக்கும். திடீர்னு அதுல எதுவும் காணல அப்படின்னா அப்பாடா தொல்லை ஒழிஞ்சுது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அது வீட்டுக்கு பக்கத்துல பாம்பு நடமாட்டம் இருக்கிறதுக்கான முக்கியமான அறிகுறிங்க. அங்க இருக்கிற தவளை, எலி, பல்லி எல்லாத்தையும் பாம்பு தான் சாப்பிட்டுருக்கும். சோ கொஞ்சம் உஷாரா இருங்க. பாம்புகளுடைய எச்சம். பொதுவா பாம்பின் எச்சங்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். ஆனாலும் அதுவும் ஒரு அறிகுறி தான். பாம்புடைய எச்சங்கள் ரொம்பவும் வித்தியாசமாகவும் தனித்துவமாகவும் இருக்கும். கருமை நிறத்துல மென்மையா இருக்கும். அதன் மேல் பகுதியில வெள்ளை நிறத்துல ஒரு சின்ன நுனி பகுதியும் இருக்கும். அத உங்க செல்ல பிராணிகளுடைய எச்சத்தை போல ரொம்பவும் அசால்ட்டா நினைச்சு கடந்து போயிடாதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்தது சத்தம். பாம்பு ஊர்ந்து போற சத்தம் கொஞ்சம் சலசலப்போட வித்தியாசமான சத்தத்தோட இருக்குங்க. அதோட பாம்பு சீரும் சத்தத்தை வச்சும் பாம்புகள் நடமாட்டத்தை கண்டுபிடிக்க முடியும். அடுத்ததா பாம்புகள் தஞ்சம் அடையிறதுக்கு அதுகளா எந்த துளைகளும் ஓட்டைகளும் போறது கிடையாது. அதுக்கு பதிலா எலிகள் தங்குற பொந்து, கரையான் மற்றும் மற்ற பூச்சிகள் போட்டு வச்சிருக்கிற துளைகளுக்குள்ள போய் முடங்கிக்கும். சின்ன வட்டமான துளைகளை பார்த்தா அங்கிருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. கதவுகளுடைய இடுக்கு, கொட்டகை பகுதி இதுல எல்லாத்துலயுமே பாம்புகள் இருக்க கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதோட இப்பெல்லாம் காருக்குள்ள, ஷூவுக்குள்ள, ஏசிக்குள்ள, ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வந்து ஒளிஞ்சுக்குதுன்னா பாருங்களேன். இன்னும் முடியலங்க, இன்னும் இருக்கு. நிறைய பொருட்களை போட்டு அடைச்சு வைக்கிற பகுதிகள்லையும் பொருட்களுடைய இடுக்குகளையும் போய் அந்த பாம்புகள் தங்கிக்கும். விறகு, வைக்கோல், செங்கல் உள்ளிட்ட கட்டுமான பொருட்கள் ஏதாவது கொட்டி வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு நடுவுல கூட போய் அது ஒளிஞ்சுக்கும். ஸோ அந்த மாதிரி அடைப்பான்கள் எதுவுமே இல்லாம பத்திரமா நீங்க தான் பாத்துக்கணும். ஃபைனலி நீர் ஆதாரங்கள். உங்க வீட்டை சுத்தி இருக்கிற பகுதிகளில் நீர் ஆதாரங்கள் எதுவும் இருக்கா பாத்துக்கோங்க. உடஞ்சு போன தண்ணீர் குழாய்கள், போர்வெல் குழாய்கள், வெயில் காலத்துல பறவைகள் போன்றவற்றிற்கும் செல்ல பிராணிகளுக்கும் நீர் வச்சிருக்கிற பாத்திரங்கள், இந்த இடங்களுக்கும் பாம்புகள் தண்ணீர் குடிக்கிறதுக்காக தேடி வரலாம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.